குற்ற உணர்வோடு வாழும் மனிதர்கள்ல நீங்களும் ஒருவரா? அந்த குற்ற உணர்வு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வெயிட், ஒரு பாரம். அந்த பாரத்தை சுமந்து கொண்டு வாழ்வதுங்கிறது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். இப்ப இந்த குற்ற உணர்வு எப்படி வரும்? நாம ஏதோ ஒரு தவறு எங்கேயோ செஞ்சிருப்போம் வாழ்க்கையில. அதை நினைச்சு பார்க்கும்போது சில சமயம் இருபது முப்பது வருஷம் கழிச்சு கூட மனசுல ஏதோ ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம அப்படி பண்ணிட்டோமே. ஆனா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, அந்த மாதிரி சம்பவங்கள் இல்லாத ஒரு மனிதரே இருக்க முடியாது. நம்மை அறியாமல் சின்ன வயசுல கூட நம்ம ஏதாவது சின்ன சின்னதா தவறுகள் பண்ணியிருப்போம். எல்லாரும் அதெல்லாம் தாண்டி தான் வராங்க. இப்ப ஏதோ ஒரு ஸ்கூல்ல ஒரு பொண்ணுகிட்ட இருந்து நம்ம ஒரு ரப்பர் திருடி இருக்கலாம், ஏதோ ஒண்ணு எடுத்திருக்கலாம். அந்த சமயத்துல அது திருட்டுன்னு நமக்கு தெரியாது. எனக்கு வேணும், ஆனா எங்கிட்ட இல்ல, அவங்க வச்சிருக்காங்க, எடுத்துக்கலாமே. அப்புறம் அப்புறம் வளரும் போது நம்ம புரிஞ்சுக்கிறோம், இன்னொருத்தர் பொருளை நம்ம எடுக்க கூடாது, அப்புறம் நம்ம செய்ய மாட்டோம். ஆனா அதையே நினைச்சு நம்ம வருந்துறோம்னு வச்சுக்கோங்க, அப்போ அதுதான் பிரச்சனை. நான் இதை வந்து ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்றேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், இப்போ ஒருத்தர்கிட்ட பணம் கூட நம்ம வாங்கிட்டு சரியானபடி திருப்பி கொடுக்காம போயிருக்கலாம் பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு நினைச்சு பார்க்கும்போது அவங்க எங்க இருக்காங்கன்னே தெரியல. அந்த பணத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறோம், இன்னைக்கு இருக்கு நம்மகிட்ட, ஆனா கொடுக்க முடியல. அந்த மாதிரி சூழ்நிலைகள் சில பேருக்கு உண்டு. நான் சில பேரை சந்திச்சிருக்கேன் அந்த மாதிரி. அப்ப ரொம்ப மன வருத்தப்படுவாங்க, அன்னைக்கு நான் இப்படி பண்ணியிருக்க கூடாது, பண்ணியிருக்க கூடாது. அந்த குற்ற உணர்வுங்கிறது மனதை அப்படியே திங்க ஆரம்பிச்சு. அதனால நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, இன்னைக்கு அதை நினைச்சு நீங்க வருத்தப்படுறீங்கனாலே உங்க மனம் அதுல இருந்து வெளியில வந்துருச்சு, மறுபடியும் அந்த தவறை நீங்க செய்யவே மாட்டீங்க. ஆனா நீங்க என்ன புரிஞ்சுக்கணும், அன்னைக்கு நீங்க அந்த தவறை செய்யும் போது உங்களுக்கு இருந்த புரிதல் அவ்வளவுதான். அது வயது கம்மி, அனுபவம் கம்மி, அதனால இருக்கலாம், அல்லது அந்த சமயத்துல சூழ்நிலை அப்படி உங்களை பண்ண தூண்டி இருக்கலாம். இன்னைக்கு நம்ம அதை செய்ய மாட்டோம். இன்னைக்கு நினைச்சு வருத்தப்படுறோம்னாலே அதுவே ரொம்ப நல்ல விஷயம் தான். இன்னும் உங்களுக்கு மனசுல ரொம்ப அந்த துயரம் இருந்ததுன்னா கொஞ்சம் அமைதியா உட்கார்ந்து கண்களை மூடி ஒரு சிறிய தியானமாக பண்ணி நீங்களே உங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லிக்கலாம். அந்த சமயத்துல எனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், இன்னைக்கு வந்து கண்டிப்பா எனக்கு புரியுது நான் செஞ்சது தவறு, இனிமேல் நான் செய்ய மாட்டேன், அதனால இதை மனசுல இருந்து நம்ம வெளியேற்றிடலாம் அப்படின்னு நினைச்சு நீங்க பேசிக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு ஒரு திருப்தியா இருக்கும், மனம் வந்து நிம்மதியாக இருக்கும். குற்ற உணர்வு என்பது மிகப்பெரிய பாரம், அதை நீங்க சுமக்கவே வேண்டாம், எடுத்து கீழே வச்சிருங்க.